சிவபெருமான் பறக்க பறக்க முழிக்காரு.
எப்படி முழிக்காரு?
சாமி அச்சில சிக்கின இரும்பு போல, இரும்பு போல,
போலே பல
ஆனை வாயிலகப்பட்ட கரும்பு போல, கரும்பு போல,
போலே போல இரும்பு போலே
ஆனை வாயிலகப்பட்ட கரும்பு போல, அலை கடலில் அகப்பட்ட துரும்பு போல,
போலே
அக்கினி குழியில் விழுந்தத சருகு போல,
போலே
வரம் இல்லை என்று சொல்ல முடியாமல,
யாமலே
இருக்கு தானே என்று சொல்ல முடியாமல,
யமலே
அவனை இருதல கொல்லி எறும்பு எறும்பு போல,
போலே போலே
ஈசன் அங்கோ இங்கு முளைப்பார முளைப்பாரா,
யாரே எறும்பு போலே.
ஈசன் அங்கோ இங்கு முளைப்பாரா. ஆண்டவே இருதலை கொண்டு எறும்பா அங்க இங்கு முளைக்காரு.
ஆமையா.
அப்ப அங்க எங்கும் இருதலை கொண்டு எறும்பா முளைக்க.
சரி. ஆ
தம்பி இங்க வா. இருதலை கொள்ளி எறும்பா ஆண்டவே இருக்கணும் சொல்ல முடியாம, இருக்கு தாரேன் என்றும் சொல்ல முடியாம, அரக்கனாகப்பட்டவன் எத்தனை புத்தியை சொன்னாலும் இவனுக்கு தெரியவில்லை அல்லவா?
முடியாம என்னய்யா? ஆமையா.
இனி இந்த அரக்கனுக்கு புத்தியை சொல்லி பயனில்லை.
ஆமா
நல்லவனுக்கு நல்ல புத்தியை சொன்னா சரின்னு உடனே கேட்பான், கெட்டவனுக்கு கெட்டதை சொன்னா தான் சரின்னு கேட்பான்.
ஆமா கேப்பான். அதேதான் அதேதான். ஆமா
இவன் கெட்டவனுக்கு கெட்ட புத்தியை சொல்லி நல்ல புத்தியை சொல்லி இவன் நல்ல வழிக்கு கொண்டு வரணும்னா வரமாட்டான் போலுக்கு.
ஆமா ஆமையா.
அவனுக்கு அழியக்கூடிய நேரம் வந்தாச்சு, விதி முடியக்கூடிய நேரம், விதி போகும் வழியில மதி போகும் இருக்கான்.
சரிதான். நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதனால இந்த அரக்கனுக்கு இனி புத்தியை சொல்லி எந்த பயனும் இல்லை.
ஆமா.
நம்ம வரத்தை கொடுப்போம், கொடுக்கிறதே கொடுக்கிற இவனுக்கு சாபத்தை கொடுத்துத்தான் நம்ம வரம் கொடுத்தாக வேண்டும் என்று எப்படி வரம் கொடுத்தார்?
சரி. வேண்டுமென்று எப்படி ஐயா?
தந்தேன் தந்தேனடா வல்லர, தந்தேன் தந்தேனடா வல்லர, வல்லர, தாரணியை ஆளும் வர உனக்கு தன், தாரணியை ஆளும் வர
வல்ல அரக வல்ல அரக ரக உனக்கு தந்த உனக்கு தந்தே
ஏ தந்தே தந்தே நடா வல்லரக்கா அழகு தாரணிய ஆளும் வரம் உனக்கு அமையா தாரணிய ஆளும் வரம். ஏ
நான் கொடுத்தேன் கொடுத்தேன் அட வல்லர வல்லர குவளையத்தை ஆளும் மரம் உனக்கு தன், குவளையத்தை ஆளும் மரம் உனக்கு.
வல்லரக ரக உனக்கு தந்தேன் அறம் உனக்கு தந்தேன்
கொடுத்தே நடா வல்லரக்கா ஏ குவலயத்தை ஆளும் வரம் உனக்கு, இந்த குவலயத்தை ஆளும் வரம். ஏ
அடை தந்த வரத்துக்கு நீ தவ கொடுமை செய்தையானா,
கொடுமை செய்தையானா
தந்த வாரத்திற்கு நீ தவ கொடுமை செய்தையானா
தந்த வரத்தாலே தாரணியை ஆண்டு
மாண்டு போவாய்.
தந்த வாரத்தாலே தாரணியில் ஆண்டிடுவான்.
கொடுத்த வரத்துக்கு நீ கொடுமைகள்
உமைகள்
நான்
செய்தையானா,
செய்தையானா
கொடுத்த வாரத்திற்கு நீ கொடுமைகள் செய்தையானா
கொடுத்த வரத்தாலே குவளையத்தில்
லயத்தில் மாண்டு போவாய்.
நான் கொடுத்த வாரத்தாலே குவலயத்தில் மாண்டிடுவான்.
மாண்டிடுவா. தருமம் தவறினையும்
இனியும் நடந்த யான யான எரிக்குமடா சுட்டி
நடந்தையா தந்த வரம் உன்னை சுட்டு எரிக்கும், நான் தந்த வரம் உன்னை சுட்டு எரி.
ஏ
எரிக்குமடா.
நடந்தையானா பகவான் தந்த வரம் உன்னை சுத்தி, அமையா தந்த வரம் உன்னை சுத்தி. ஏ
ஆட நீதி தவறினையும் நடந்தையா நடந்தையா நிச்சயமா இந்த வாரம் அரக்கா, நிச்சயமா இந்த வாரம்
நடந்த யான யான உன்னை கொல்லுவான் வாரம் உன்னை கொல்லுவான்.
ஏ நீதிதாவனியும் நடந்தையானா நடந்த ஏ நிச்சயமா இந்த வாரம் உன்னைய கொல்லும், நிச்சயமா இந்த வாரம். ஏ ஏ
வார வாங்கு மட்டும் வணங்கி நின்றான், வாங்கு மட்டும் வணங்கி நின் அவன் வாங்கியது நிமிர்ந்து நின் குடுக்கு மட்டும் குனிந்து நின் கொடுத்த பின்னால் எழுந்தரித்தான்.
வணங்கி நின்ற நின்றாவோ நின்றான் நின்றாவோ தரித்தான்
எலிய போல இருந்தரக்க
தரகனே
அமையா அமையா
யானை போல நிக்க,
யான
ஏ புலிய போல இருந்தர அவன் பூனை போல பாய்ந்தான்.
தரகன் மானே
ஏ பொல்லாத வல்லர துரும்பு போல் இருந்தரக்க துள்ளுதானே சிங்கம்
நகன் கே போல
யானை போல நிற்கிறான், எறும்பு போல இருந்தவன் மானு போல் இருந்த அரக்கே மலை போல இழந்து நிற்தான்.
ஆமையா. ஆமா,
துரும்பு மாறி இருந்த அரக்கேன் துள்ளுதான் சிங்கம் போல.
நான் சிங்கம் போல துள்ளுதான்.
போறோம்னு சொல்லல, போயிட்டு வாரம்னு சொல்லல, சொல்லாம பெரியாம வாய்வு வேகம் வன வேகமா புறப்பட்டு வாரா வல்லரக்கேன்.
நான் சொல்லல. ஆமா, வயர் நிறைஞ்ச உடனே வச்செடுத்து மூட தெரியல, அவன் பாட்டுக்கு போறான் கிருகிருன்னு
அப்ப போறோம்னு சொல்லாம போயிட்டு வாரம்னு சொல்லாம வாய்வு வேகம் வனவேகமாகவே வருகின்ற போது அவனுக்கு நேரம் சரியில்லை பாத்தியா.
சொல்லாம என்ன ஐயா? ஆமா
எதிரிலே நாரத மகாமுனிவர் வருகின்றார்.
ஆமா, நாரதர் வருகிறார்.
நாரத மகாமுனிவர் வரும்போது நினைக்காரு, இவன் 5 விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கிட்டு போறான்.
என்ன என்ன நினைக்காரு? வாங்கிட்டு போறான்
இவன் போற போக்கில் உலகத்தை போய் அழித்தாலும் அழித்து விடக்கூடாது.
கூடாது,
இவன் போய் உலகத்தை அழிப்பதற்கு முன்னால நம்ம முதல்ல இவனை எப்படியாவது சோழியை முடிக்கணும்.
என்ன செய்ய வேண்டும்? ஆமா, இவனை எப்படியா சோழியை முடிக்கணும்.
அதுக்கு என்ன வழியோ?
அதுக்கு எந்த வழி இருக்கோ அந்த வழியை தான் பார்க்கணும்.
அவனுக்கு இந்த கெட்டவன் கெட்ட புத்தியை சொன்னா இவன் உடனே கேட்பான்.
ஆ, கேட்பான் கேட்பான்.
அப்படி என்று சொல்லி அந்த நாரதர் வல்லரக்கனை வழிமறித்து, எப்பா ரக்கா, ஏ வல்லரக்கா, ஆண்டவனை பார்க்க போகும்போது சிரிச்ச முகமும் சீதேவியுமா பூங்கலரோடு போனியே.
ஆமையா, என்ன கேட்கின்றார்? என்ன சொல்லுங்க ஐயா. சரி, நீர் பாத்தீராங்கோ?
அம்மா
ஆமா
ஆ சரி.
வரும்போது ஒன்றும் இல்லாம சும்மா வாரியே, என்னப்பாச்சு?
ஆ, வெறுங்கையை வீசிக்கிட்டு வாரி என்னப்பா?
ஆ,
வெறுங்கையை வீசிட்டு வாரி என்ன?
வெறுங்கையை வீசிட்டு வரோம்னா சும்மா வரோம்னு நினைக்க கூடாது.
என்ன
ஆமா.
நான் ஆண்டவன் சிவபெருமான்கிட்ட 5 விரலுக்குமே அக்கினி வரத்தை வாங்கிட்டு வரோம்யா.
அக்கினி வேற வாங்கினியா?
ஆ இறக்கா, ஆண்டவன் உனக்கு அக்கினி வரம் தந்தாரா?
என்ன? ஆ ஆமா தந்தாரு.
ஏ நாரதா, நீ வழியை விடலைன்னு வைகி, இங்கேயே இப்பமே உன்னை நீட்டி எரிச்சு நான் சாம்பல் ஆக்கிடுவேன்.
என்ன என்ன ஆகும்? ஆமா, மொத இற நீர் தான்.
ஆ இறக்கா, ஆண்டவன் உனக்கு அக்கினி வரம் தந்தான்னு சொல்லுதியே, அவர் வரம் தந்தாரா தரலையான்னு முதல்ல உனக்கு நல்லா தெரியுமாடா?
ஆ என்ன? ஆமா, அவன் தெரிஞ்சுதான் வாரேன்.
ஆ, ஆண்டவனை பற்றி உனக்கு தெரியுமா?
தந்தேன் தந்தம்னாரு. என்ன?
அவர் வெறும் பொய் சொல்லி பகவான், வெறும் புழுவனி பகவான், சத்தியத்தை மறந்த பகவான்.
சரி. ஆஹா, ஐயையோ, என்ன நம்ப கூடாதுங்கீரு?
அவரை நீ நம்பாத. ஒரு ஆளுக்கிட்ட கடன் வாங்கிட்டு போனா அங்கன வச்சு எண்ணி பார்க்கணும்,
என்ன வேணும்? ஆமையா.
ஆ, ஒரு ஆள்கிட்ட 10,000 ரூபா கடன் வாங்கினோம்னா வாங்கின உடனே அந்த இடத்துல படக்கு படக்கு படக்குன்னு எண்ணி பார்க்கணும்.
அது எவ்வளவு இருக்கு. ஆ,
100 ரூபா தாள்னா எவ்வளோ இருக்கணும்?
ஆமா சரி.
100 இருக்கணும்.
ஆ, 1000 ரூபா தாள், 2000 ரூபா தாள்னா,
ஆ, 1000 தாள்னா 10 இருக்கணும்.
10 இருந்தா போதும்ல, 20 போதும்.
500 ரூபா தாள்னா, ஆ, 2000 ரூபா தாள்னா 5 தாள்னா போதும்.
20. ஆ அதான் அதான்.
ஆ, 5 தாள் 10,000 ரூபா.
ஆ
இப்போ சொல்லாம போச்சோ? கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு கொண்டு போயிட்டாங்களா எப்படியும். சரி, அப்போ கடன் வாங்குதோம்னா உடனே எண்ணி பார்க்கணும்.
அதனால நீ வீட்டில் போய் போன் போட்டு 100 குறையுது 200 குறையுது எனக்கு தாங்க அப்படின்னா யாரும் தருவாங்களா?
ஆ ஆமாம், கூப்பிட்டு வந்து அடிச்சு விடுவான்.
அதனால இந்த வரத்தை வாங்கிட்டு போற, இந்த அக்கினி வரம் பூலகத்தில் போய் பழிக்கலைன்னா தீ பிடிக்கலைன்னா என்ன செய்வ?
ஆ, போற ஒருத்தன் சண்டைக்கு வராம வச்சுக்கோ, படக்குன்னு நீ வரல நீட்டுத.
சரி,
நீ வரம் இருக்குன்னு நம்பிக்கையில சண்டைக்கு போவ, திடீர்னு தீ பிடிக்கலன்னா உனக்குத்தானே கஷ்டம்.
ஆ போவ. பிறகு என்ன செய்ய முடியும்? அவன் உன்னை நொறுக்கி கூட நொறுக்கி, அதனால சோழி முடிச்சு போடுவான்,
எதிரி எதிரி ஒன்ன சோழியை முடிச்சிருவான்.
இலையில வச்சு அப்பளமா நொறுக்கிடுவாங்கடா.
நொறுக்கிடுவான்.
அதானே கேட்டேன்.
ஆ
அதனால
ஆ
ஆமா.
நீ என்ன செய்யணுமானா வரத்தை கொஞ்சமாவது பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு போ.
என்ன சோதிச்சு பார்த்துட்டு போப்பா. ஆ
வரம் பலிக்குமா பலிக்காதா, தீ பிடிக்குமா பிடிக்காதா அப்படி என்று நாரத மகாமுனிவர் சொன்னபோது
பிடிக்காதா? என்னய்யா
சொன்ன போது
பார்த்தான் வல்லரக்கனாகப்பட்டவன்.
ஆகப்பட்டவன்
இந்த வரத்தை பரிசோதனை பார்க்கணும்னா யாரை பார்க்க?
இப்ப யாரை பார்க்கலாம்?
ஏ நாரதா,
ஏ நாரதா, நீ தான் பக்கத்தில் நிக்க.
நல்ல மணக்கு.
இந்த வாரம் உம்மை எரிச்சு பார்ப்போம், தீ பிடிக்கான்னு பார்ப்போம்யா.
ஆ என்னையே எரிக்க போறியா? தீ பிடிக்கான்னு பார்க்க போறியா?
மண்டையில கையை வை.
ஏ வல்லரக்கா, அதாவது இந்த பண்டாரத்தை எரிச்சேன்னு சொன்னா பண்டாரம் அடியில் என்ன இருக்கும்?
என்ன? ஆ சொன்னா பண்டாரம் மட்டும் திருநாள் இருக்கும்.
ஆமாம், சாம்பல் தான் இருக்கும்.
ஆமா, போய் போய் உனக்கு போய் சொன்ன மாதிரி நான் விவரத்தை ஒன்றும் செய்ய முடியாது,
இந்த சாம்பலை வச்சு என்னடா செய்ய போற? என்ன எரித்தா பிரயோஜனம் கிடையாது உனக்கு.
கிடையாது. 5 பைசா பிரயோஜனம் கிடையாது.
ஆகையினால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
ஐடியா சொல்லணும் நாரதர.
ஆமா,
வரம் கொடுத்தது யாருப்பா?
ஆ பகவான்.
அப்ப அவரையே நீ எரிச்சு பாரு அப்படின்னு உடனே பார்த்தார் பகவான்.
சரியான யோசனை. சரிதான். என்னய்யா?
இந்த அரக்கனாகப்பட்டவனும் நாரதனும், நாரதன் என்னத்தை இந்த அரக்கங்கிட்ட மூட்டி விட்டான்.
ஆமா ஆமா
இவன் நம்மளையே எரிக்கணுங்க எண்ணத்துலலாம் வந்து கொண்டிருக்கிறான் என்னை சிவபெருமான் தெரிந்து கொள்ள அரக்கை என்ன நினைக்கிறான் தெரியுமா?
இருக்கின்ற. ஆமையா. எப்படி ஐயா?
பகவானை எரித்தோமானாய், பகவானை எரித்தோமானாய், பாருலகம் நமக்கு சொந்தம்.
எரித்தோமானா எரித்தோமான நமக்கு சொந்தோ
ஐயோ ஈசனை எரித்தோமானாய்,
ஆனா எரித்தோமான
இவ்வுலகம் நமக்கு சொந்தம்.
சொந்தோ நமக்கு சொந்தோ
கடவுளை எரித்தோமானாய், நாம எரித்தோமாய், கையில எல்லாம் நமக்கு சொந்தம், நமக்கு சொந்தம்.
எரித்தோமான மான சொந்தோ நமக்கு சொந்தோ
ஆதி கையில எல்லாம் நமக்கு சொந்தம்.
சொந்தோ நமக்கு சொந்தோ.
கடவுளை எரித்தோமானா எரித்தோமானா ஏ எரித்தோம், ஆதி கைலாசம் நமக்கு சொந்தம். ஐயா கைலாசம் நமக்கு சொந்தம். ஏ ஏ
அந்த பார்வதியா வருவா, நம்மள பத்தான்னு அழைப்பா. மூத்த மகன் கணபதியும் அப்பாவென்று அழைப்பான்.
பான
அவன் அன்போடு வைத்திட இளைய வந்த வேல் முருகன் இன்பமோடு வருவான்.
முருகன் வான
வாரினாங்கையில் எடுத்து இந்த ஆடி பழனி என்று அவனை ஈஸ்வரிடம் கொடுத்திட
இது இயல்று இட
இன்னைக்கு கையிலேயே தெய்வலோகத்து பெண்கள் எல்லாம் சிவபெருமானுக்கு முன்னாலேயே திருநடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமையா.
நாளைக்கு நான் கைலாசத்திலே கடவுளாயிருந்தா எல்லாரும் எனக்கு முன்னால தானே திருநடனம் ஆடுவாங்க.
இருந்தா அவர்கள் எல்லாம் திசையை மாத்தி இங்க கொண்டு வந்துருவேன். ஆமா.
அதனால குண்டோதரன் வருவான், குடைபிடித்து நிற்பான்.
என்னய்யா? ஆமா
நாரதர் வருவார், நாட்டு செய்தி சொல்லுவார்.
சொல்லிடுவார்.
நமக்கு எந்த கவலையுமே கிடையாது.
ஆமா, பூலோகத்தில் போனா 56 தேசத்தையும் ஒரு குடைக்குள்ள தான் ஆள முடியும்.
ஆ ஆள முடியும்.
என்னத்தை இருந்தாலும் பகவான் வந்து அதிபதியா இருப்பார்ல, அவர் சிம்மாசனத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுதான்.
ஆ இருப்பார்லாமா? அடேயப்பா.
ஏ பாவி, இந்த எண்ணம் இருக்கலாமா?
ஆ அதானே.
நாய்க்கு தேங்காய் தக்குமா?
ஆ தக்குமா?
ஒன்றும் செய்ய முடியாது, உருட்டிக்கிட்டே தான் போகும்.
ஆறு நிறையா தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கணும்.
ஆ சரிதானே?
செம்பு வச்சு கோழி குடிக்க முடியாது.
முடியாது.
அதனால அதுக்கு அந்த ஆசை அளவோடு ஆசை இருக்கணும், அளவில்லாமல் ஆசைப்படக்கூடாது.
ஆ இருக்கணும். அதே தான் அதே தான்.
சரி,
அதனால இந்த ஆண்டவனாகப்பட்ட பகவானை எரிக்க வேணும் என்று அரக்கனாகப்பட்டன் வரும்போது சிவபெருமான் பார்த்தார், இனி இந்த கையிலே நாமல் இருக்கக்கூடாது.
ஆமையா. என்னய்யா என்ன செய்கின்றார்?
கொஞ்சம் குறைங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்
கூடாதென்று
அரக்கன் அழியும் காலம் வரைக்கும் நம்ம எங்கேயாவது ஓடி ஒளியணும்.
ஒளிய வேண்டும்.
ஓடி ஒளியணுமானா நம்ம ஒத்தையிலே போகக்கூடாது.
இன்னும் குறைங்க,
கூடாது.
குறைக்க சொல்லுதான், குறைக்கணும், இன்னும் குறைங்க, இன்னும் கொஞ்சம் ஊழ விடாத மாதிரி. ஆ போதும், அப்படி இருக்கட்டும், ஊழ விடாமல் அப்படி இருக்கட்டும்.
அரக்க அழியும் காலம் வரைக்கும் நாமல் இனி இங்க இருக்கக்கூடாது, எங்கேயாவது ஓடி ஒளிய வேணும் என்று ஒத்தையில போனா பையமாவே ஓடியாந்து பிடிப்பான்.
ஆமா வேண்டுமென்று முடிப்பான்.
கூட்டத்தோட கூட்டமா போனா தான் நம்மளை யாருன்னு தெரியாது.
கண்டுபிடிக்க முடியாது.
அப்படி என்று தேவாதி தேவர்களை எல்லாம் தன்னோடு அழைத்து கொண்டு, எப்பா தெய்வ முனிவர்களே, நீங்கெல்லாம் என் பின்னால வாங்க, நான் சொல்லும் இடத்துல நந்தவனமா முளைத்து நில்லுங்க.
என்னய்யா? ஆமையா. என்ன என்ன? வாரையா. நில்லுங்க.
உங்களுக்கு மத்தியிலே மனமில்லாத மலரா நான் முளைத்து நிற்பேன்.
ஆமா.
அரைக்க வருவான் பூங்காவன தோட்டம் என்று நினைத்து விட்டு போயிருவான்ப்பா.
போயிருவான் ஐயா.
அப்படி என்று கையிலை விட்டு யார் யாரெல்லாம் ஓடுகின்றார்கள்.
ஆமையா. யார் யாரெல்லாம்?
வானவேறும் ஓடினார், மறைய வேறு ஓடினார்.
எவர் ஓடினா,
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்,
வானவேறும் ஓடினார், மறைய வேறு
எரு
ஏ
ஓடினார்.
ஓடினா,
வானவரும் ஓடினார், மறையவரும் ஓடினார்,
தானவேறும் ஓடினார், தவம் முனிவர் ஓடி,
முனிவர் ஓடினா,
தானவரும் ஓடினார், தவ முனியும் ஓடினார்,
இந்திரன் ஓடினார், சந்திரன் ஓடினார்,
வீரர் ஓடினா,
இந்திரனும் ஓடினார், சந்திரனும் ஓடினார்,
சூரியனார் ஓடினார், சொர்க்கேசன் ஓடினார்.
சொர்க்கேசர் ஓடினா,
சூரியனார் ஓடினார், சொக்கேசம் ஓடினார்.
அவரவர்கள் அவரவர்கள் ஓடினார்.
அவரவர்கள் ஓடினா
ஏ அவரவர்கள் வாகனத்தில் அவரவர்கள் ஓடினார்.
ஏ ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்?
அது என்ன அலங்கோலம்?
ஆண்டவனே பகவானே அது என்ன அலங்கோலம்?
எப்ப அதை சொல்ல நேரமில்ல அண்ணா வார வல்லரக்க.
இல்ல அண்ணாவார வல்லரக்க
அத சொல்ல நேரம் இல்ல அண்ணா வார வல்லாரக.
ஈஸ்வரனை இறையோனை இது என்ன அலங்கோலம்?
இது என்ன அலங்கோலம்?
ஈஸ்வரனே இறையோனே இது என்ன அலங்கோலம்?
எப்ப இதை சொல்ல நேரமில்லை இன்னா வார வல்லரக்க.
இல்ல இன்னாவார வல்லரக்க
இத சொல்ல நேரம் இல்ல இன்னா வார வல்லாரக.
அத்தனை பேர் ஓடினார் ஆதிவெள்ளி கைலையில்.
இல்லையில
அத்தனை பேர் ஓடினார் ஆதிவழி கையில.
எருமை கிடா வாகனத்தில் யமதருமன் ஓடினார்.
யமதருமன் ஓடினா
எருமகிடா வாகனத்தில் யமதரும ஓடினார்.
ஆட்டு கிடாய் வாகனத்தில் அக்கினி தேவன் ஓடினார்.
அக்னி தேவர் ஓடினார்.
ஆட்டுக்கிடா வாகனத்தில் அக்னி தேவன் ஓடினார்.
மெதலை வாகனத்தில் வருணராஜன் ஓடினார்.
வருணராஜன் ஓடினார்.
மிதலை வாகனத்தில் வருணராஜன் ஓடினார்.
கிளி நல்ல வாகனத்தில்
அதில் மன்மதன் ஓடினார்.
கிளி நல்ல வாகனத்தில் மன்மதனும் ஓடினார்.
பெருச்சாலி வாகனத்தில் பிள்ளையார் ஓடினார்.
அதில் பிள்ளையார் ஓடினார்.
பெருஞ்சாலி வாகனத்தில் பிள்ளையாரும் ஓடினார்.
அங்கே வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியன் ஓடி.
திரு சுப்பிரமணியர் ஓடினார்.
அழகு வண்ணமயில் வாகனத்தில் சுப்பிரமணியம் ஓடினார்.
சிங்கமுக வாகனத்தில்
காளிதேவி ஓடினார்.
ஐயா சிங்கமுக வாகனத்துல காளி தேவி ஓடினாள்.
சிங்கமுக வாகனத்தில் காளி தேவி ஓடினார்.
காளிதேவி ஓடினாள்.
சிங்கமுக வாகனத்துல காளி தேவி ஓடினாள்.
ஏ அன்ன பச்சி வாகனத்தில் அழகு பிரமன் ஓடினார்.
அழகு பிரம்மன் ஓடினார்.
அன்னபட்சி வாகனத்துல அழகு பிரம்மன் ஓடினார்.
காக்கை வாகனத்தில் சனி பகவான் ஓடி.
சனி பகவான் ஓடினார்.
ஐயா காக்கை வாகனத்துல சனி பகவான் ஓடினார்.
ஆ கழுதை வாகனத்தில்
அதில் பூதேவி ஓடினாள்.
கழுதை வாகனத்துல மூதேவி ஓடினாள்.
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மதேவன் ஓடினார்.
இவர் ஓடினார்.
படைக்கும் தொழில் வேண்டாம் என்று பிரம்மாதேவன் ஓடினார்.
குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினார்.
குண்டோதரர் ஓடினார்.
குடையை போட்டுவிட்டு குண்டோதரன் ஓடினார்.
அங்க வீணையை போட்டுவிட்டு
இன்று நாரதர் ஓடினார்.
ஐயா வீணைய போட்டுவிட்டு நாரதர் ஓடினார்.
எல்லோரும் இப்படி இறைவனுக்கு பின்னால் ஓடி ஒளியும் போது ஆதி மூல கணபதி விநாயக பெருமாளால் ஓட முடியவில்லை.
ஆமையா, முடியவில்லை.
ஏன் முடியல?
என்ன சாப்பாடு கூடியிருக்கும்?
சாப்பாடு கூடி போச்சு.
ஆமா, திட்டம் இல்லாத சாப்பாடு.
திட்டம் இல்லாம சாப்பிட்டு திட்டம் விட்டு அடிக்கி.
ஆமா, அடிக்கு
அப்ப கைலாசத்தை விட்டு அனைவர்களும் ஓடும் போது விநாயக பெருமாள் பார்த்தார், எல்லாரும் இப்படி ஓடுதாங்க, எங்க போறாங்கன்னு தெரியல.
ஓடும்போது என்ன செஞ்சார் என்னன்னு தெரியல.
ஏ பெருச்சாலி வா, நம்ம கைலாசத்தை விட்டு போவோம்.
ஏ ஆ ஆமா,
நான் உங்க கூட வரமாட்டேன்.
ஏன் வரமாட்ட?
விநாயகர் சதுர்த்தியாச்சு இன்னைக்கு, மக்களெல்லாம் மலை மாறி கொண்டு வந்து பச்சனை பலகாரத்தை கொடுத்தாங்க.
கொடுத்தாங்க.
நீர் எனக்கு சுண்டலாவது போட்டீராவ?
ஒரு சுண்டல் போட்டியார் ஐயா.
ஏன் ஒரு பூம்பருப்பு கொடுத்தீரா?
ஒரு பருப்பு கொடுத்தீரா?
அந்த லட்டுல கொஞ்சமாவது பிச்சு போட்டிருக்கலாம்.
குறையா போடலாம்.
மலை மாறி குமித்திருந்த பச்சனை பலகாரத்துல கொஞ்சம் கூட எனக்கு கொடுக்காம ஒத்தையிலே உட்கார்ந்து சாப்பிட்டீர.
ஆமா, ரெண்டு கைட்டும் அள்ளி அள்ளி சாப்பிட்டியார.
உம்மை நான் தூக்கி சுமப்பனா?
அதானே கேட்டேன்.
ஒரு நாள் நான் சுமக்க மாட்டேன், நான் உங்களை தூக்க மாட்டேன்.
நான் உமக்கு சமயத்தை தான் எதிர்பார்த்தேன்.
ஆ,
சமயத்துக்கு நீ சாமி ஆடுதீரு.
ஆமா, சரி.
அந்த எள்ளு கொலக்கட்டை போட்டாங்களா உமக்கு?
ஆ
எவ்வளோ காண்டு எள்ளு கொலக்கட்டை போட்டாங்க.
சரி.
அந்த கொலக்கட்டையில் எள்ளு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் பூத்திரி போட்டிருக்கு.
ஆ ஆ சரி. ஆ ஆ
நீ எவ்வளோ எப்படி சாப்பிட்டீரு?
என்ன நல்லா சாப்பிட்டீரு?
எனக்கு கொஞ்சமாவது கொடுத்தீரா?
கொடுக்க மாட்டேன்.
நான் வரமாட்டேன்.
ஆ
பச்சை அரிசியில நல்லா சீனியை போட்டு, இல்லைன்னா சர்க்கரையை போட்டு,
ஆ, அடே அப்பா போட்டு,
ஆ சரி.
எள்ளு போட்டு, நீ சொன்ன மாதிரி பருப்பு போட்டு
பருப்பு போட்டு
ஏ அப்பா,
அதை பிடிச்சி கொழுக்கட்டை வச்சா எவ்வளவு டேஸ்டாக இருக்கும்.
அதானே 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 கேட்டேன்.
கொலக்கட்டைன்னா அதெல்லாம் கொலக்கட்டை பனை ஓலை வச்சு அவிச்சோம்னா மாம்பூவா மணக்குமா கொலக்கட்டை.
ஆமாம், கமகமன்னு இருக்கும்.
ஆ, எத்தனை கொலக்கட்டை உங்களுக்கு வச்சாரு?
அந்த பணியாரத்துலையாவது கொஞ்சம் பிச்சு போடலாம்ல ஐயா?
ஏன் அதிரசம் வச்சுருந்தாங்களா?
எந்த பணி?
அந்த அதிரசலையாவது கொஞ்சம் உள்ளே இருக்கிறத கொஞ்சமாவது போடக்கூடாது?
ஆ கூடாது.
கொஞ்சமாவது என் மேலே உமக்கு இரக்கமே இல்லையே.
ஆமாம், என் மேல உமக்கு
ஒத்தையிலே சாப்பிட்டு குத்துக்கல்லு மாதிரி இருக்கிறவ ஏன் விநாயகர் பெருமாளை,
அவன் உண்மை தொந்தியை வச்சு நான் இழுத்து போக முடியாது ஐயா.
உங்களை இல்லை,
ஆ
ஒத்தையிலே சாப்பிட்டு குத்துக்கல் மாதிரி இருக்கிற என் விநாயகர் பெருமாள் அவர் அங்கே இருக்காரு.
ஆ சரி.
அதனால இந்த அரக்கன் உங்களை விரட்டி வந்தாலும் சரி.
என்ன ஐயா?